இவனுக்கு ஒரு வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் சோத்தையே காமிச்சிட்டு இருப்பான்னு சொல்லி கோவப்படுவீங்க.
பயப்படாத, பயப்படாத.
கோவப்படாதீங்க மக்களே. இந்த சிக்கனும் இந்த பிரியாணி சூப்பரா இருந்துச்சு. எங்க வாங்கினேன்னு சொல்றேன். மதுரை ரோட்ல இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்ல ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில ஒரு தள்ளுவண்டி கடையில தான் எம்எஸ்கே சிக்கன் சொல்லி அண்ணன் போட்டிருந்தாரு. அப்புறம் அண்ணன் கிட்ட வந்துட்டு, அண்ணே போன்லெஸ்ல ஒரு 100 சிக்கனும் போனோட சேர்த்து ஒரு 100 சிக்கன் போடுங்க. போன்லெஸ் எவ்வளோன்னு கேட்டேன். போன்லெஸ் 40 ரூபாயா? ரொம்ப கம்மியா சொல்றீங்க. ஆமா தம்பி. இப்போ போன் அப்படின்னா போனோட சேர்த்து 30 ரூபா தம்பி. அப்புறம் ரெண்டுலேயே ஒரு 100 100 போடுங்கன்னு சொல்லிட்டு எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தாரு பாருங்க. சூப்பரா இருந்துச்சு. அந்த மணமே சூப்பரா இருந்துச்சு. அப்படியே சும்மா சலக்கு சலக்கு சலடியில ஆட்டும் போது எண்ணெல்லாம் வடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எடுத்து வச்சாரு பாருங்க. பார்க்கவே எச்சி ஊற ஆரம்பிச்சு மக்களே
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அந்த இடத்துல. அப்புறம் என்ன, வாழை இலையை எடுத்து வச்சு மடிச்சு நாலு பக்கம் மடிச்சு நம்ம கையில கொடுத்தாரு. கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அண்ணனுக்கு ஒரு டாட்டா போட்டு அங்கிருந்து கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் எங்க போனோம்? சைடிஸ் வாங்கியாச்சு. மெயின் டிஷ் எங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா.
விளாத்திகுளம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்க ஜம் ஜம் பிரியாணி கடைக்கு தான் வந்தோம். அண்ணன் கிட்ட வந்து ஜம் ஜம் பிரியாணி ஒரு குஸ்கா போடுங்க அப்படின்னு டக்கு டக்குன்னு ஒரு 10 கரண்டி எடுத்து கவர்ல போட்டு அண்ணன் கையில கட்டி கையில கொடுத்தாரு. அப்புறம் என்ன, அண்ணன் கிட்ட இருந்து கடையில வாங்கிட்டு நேரா கடைக்கு வந்தாச்சு. கடைக்கு வந்துட்டு நம்ம கடையில ஸ்டூடியோல வந்துட்டு சிக்கனையும் பிரியாணி அண்ணன் கொடுத்த பிரியாணியும் போட்டு அப்புறம் அண்ணன் கொடுத்த தயிர் வெங்காயத்தையும் அந்த பாக்கெட்ல எடுத்து தட்டிட்டு சிக்கன் பீஸ்ல ஒரு பீஸு, குஸ்கால கொஞ்சம் பீஸு அப்படி எடுத்து வாயில வச்சேன் பாருங்க மக்களே. அல்டிமேட்டா இருந்துச்சு. அப்படியே ஒரு மாதிரி டேஸ்ட் சொல்றதுக்கே வார்த்தை இல்லை. அப்படியே வாய்க்குள்ள நம்ம அண்ணன் கடை சிக்கனும் ஜம் ஜம் பிரியாணியும் சூப்பரா இருந்துச்சு. சும்மா ஜம்முன்னு இருந்துச்சு மக்களே. மறக்காம நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. சிக்கன் சூப்பரா இருந்துச்சு மக்களே. உண்மையிலேயே 40 ரூபாய்க்கும் 30 ரூபாய்க்கும் சூப்பரா இருந்துச்சு சிக்கன். வாங்கி எடுத்து ஒரு பைட் எடுத்து வாயில வச்சேன். உண்மையா தரமா இருந்துச்சு. உங்களுக்கு எச்சு ஊறும் நினைக்கிறேன். நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க. டாட்டா பை பை மக்களே. நம்ம விளாத்திகுளத்தில் இந்த மாதிரி தள்ளுவண்டி கடை எங்கெங்க இருக்குன்னு சொல்லி முடிஞ்சா உங்களால முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா பை பை மக்களே.